என்றால் என்ன ஒரு புதிய வார்த்தையாக இருக்கிறது நீங்கள் நேசிப்பீர்கள் இந்த உலகத்திலே நீங்கள் வீரராக வாழ்வதை விரும்புவீர்கள் இந்த உலகத்திலே மாட மாளிகை கட்டுவதை விரும்புவீர்கள் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்பதையே நீங்கள் அல்லாவுக்காக வேண்டிய என்னுடைய உயிர் பிரிக்கப்பட வேண்டும் அல்லாவுக்காக வேண்டிய என் மகனினுடைய உயிர் பிரிக்கப்பட வேண்டும் அல்லாவுக்காக வேண்டிய என் குழந்தையினுடைய உயிர் பிரிக்கப்பட வேண்டும் அல்லா உன்னுடைய மார்க்கத்திற்காக வேண்டிய என் மனைவியினுடைய

என் குடும்பத்தினுடைய உள்ளங்களில் இந்த பூமியில் வாழ வேண்டும் இந்த பூமியில் சம்பாதிக்க வேண்டும் என்னுடைய குழந்தை லட்சியமாக வாழ வேண்டும் நாளை வேண்டி அர்ப்பணித்தால் எனக்கு என்ன என்று உங்களின் உள்ளங்களில் ஒரு குணம் வருமோ அறிந்து கொள்ளுங்கள் நீங்கள் எத்தனை பெரும்பான்மையாக இருந்தாலும் சரி மரணத்தை வெறுக்க ஆரம்பித்து விட்டால் வேண்டி அர்ப்பணிப்பது

பிறகு உங்களை நரகத்தினுடைய படுகொடியிலே அல்லா சொல்வார் லட்சியம் ஆகிரத்தாக இருக்குமோ யாரினுடைய குறிக்கோள் ஆகிரத்தாக இருக்குமோ யாரினுடைய வியாபாரம் ஆகிரத்தாக இருக்குமோ யாரினுடைய குழந்தை பெறுதல் இமாம் புகாரி ரஹிமகுல்லா உங்கள் வீடுகளில் இருந்தால் முதல் பாகத்தை படித்து பாருங்கள் ஒரு தலைப்பை இடுவார் இமாம் புகாரி ஒரு தலைப்பையை கொண்டு வருவார் சகாபாக்கள் குழந்தை பெற்றார்கள் சகாபாக்கள் குழந்தை பெற்றார்கள் நீங்களும் நானும் குழந்தை பெறுகிறோம் நீங்களும் நானும் திருமணம் முடிக்குகிறோம் நீங்களும் நானும் சம்பாதிக்கிறோம் நீங்களும் நானும் இந்த பூமியில் வாழுகிறோம் எனக்கு முன்னால் ஒரு கூட்டம் இந்த பூமியில் வாழ்ந்தார்கள் அவர்களுக்கும் சதைகள் இருந்தது அவர்களுக்கும் இரத்தம் இருந்தது அவர்களுக்கும் சோகம் இருந்தது அவர்களுக்கும் தண்ணீர் இருந்தது இமாம் புகாரி பதிவு செய்வார் நீங்களும் நானும் குழந்தை பெறுகிறோம் எதற்காக வேண்டி குழந்தை பெறுகிறோம் நான் ஒரு ஆண்மகன் என்பதை நிரூபிப்பதற்கு அல்லது என்னுடைய பெயர் சொல்லக்கூடிய ஒரு சந்ததி எனக்கு வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லது என்னுடைய முழுமையினுடைய நேரங்களில் என்னை பாதுகாக்க ஒரு குழந்தை வேண்டும் என்பதற்காக வேண்டி நீங்களும் நானும் குழந்தை பெறுவோம் சகாபாக்கள் குழந்தை பெற்ற சகாபாக்கள் தங்கள் மனைவியோடு உறவு கொண்டார்கள் ஏன் என்று புகாரி பதிவு செய்வார் சகாபாக்களை பற்றி அந்த தலைப்பிலே கொண்டு வருவார் சகாபாக்களும் நபிமார்களும் மனைவியோடி உறவு கொண்டார்கள் சகாபாக்களும் நபிமார்களும் குழந்தையை அல்லாஹ் பிரார்த்தித்தார்கள் எதற்கு தெரியுமா பாதையில் அல்லாஹ் பாதையில் இந்த மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ் பாதையில் என் குழந்தை குதிரையின் மீது அமர்ந்தவனாக அல்லாஹ் உன்னுடைய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி அதற்காக வேண்டி வாழ்ந்து அதற்காக வேண்டி சாகக்கூடிய ஒரு குழந்தையை விடத்தில் தேடினார்கள் மனைவியோடு உறவு கொள்ளும் பொழுது இமாம் புகாரி தலைப்போடி பதிவு செய்வார்